டெல்லியில் ராஜ மரியாதையுடன் ஓபிஎஸ்ஸிற்கு வரவேற்பு. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி வெற்றிகரமாக அமைந்துவிட்டது. தென் மாவட்டங்களிலும் கோவை மண்டலத்திலும் அதிமுக போட்டியிடுவது கிடையாது. மேலும் பாஜகவிற்கு தான் அந்த இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், டிடிவி தினகரன், மேலும் கோவை மண்டலத்தில் செங்கோட்டையனின் ஆதரவாளர்களும் முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கக்கூடிய காரணத்தினால் தற்பொழுது பதினான்கு தொகுதிகள் பாஜகவிற்கு வழங்கப்பட்டாலும் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வி என்ற கருத்து கணிப்புகள் தான் வெளியாகியுள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம் ஓபிஎஸ் எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். எடப்பாடியிடம் பல்வேறு கருத்துக்களையும் பாஜகவினர்கள் முன்வைத்த பொழுது எதற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, கூட்டணி பேச்சுவார்த்தைக்கும் அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ இணைப்பதற்கும். ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து பேசுவதை விட ஓபிஎஸ் அவர்களை நேரில் சந்தித்து பேசினால் சரியாக இருக்கும் என்பதற்கேற்ப டெல்லியில் ஓபிஎஸ் அவர்களுக்கு அழைப்பிதழை கொடுத்துள்ளார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். இதனால் ஓபிஎஸ் அவர்களிடம் முழுக்க முழுக்க வருகின்ற சட்டசபை தேர்தலில் தென் மாவட்டங்களிலிருந்து உங்களது ஆதரவு எங்களுக்கு தேவை, இந்த ஒரு முறை மட்டும் எங்களுக்கான ஆதரவுகளை கொடுங்கள், நீங்கள் கேட்கின்ற பதவி செல்வாக்கு அனைத்தையும் நாங்கள் உங்களுக்கு தருகிறோம் என்று ஓபிஎஸ் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக ரகசிய தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் நிச்சயமாக அமித்ஷாவிற்கு ஆதரவுகள் இருக்கிறது, ஆனால் எடப்பாடிக்கு கிடையாது, ஆகையால் நிச்சயமாக நாங்கள் சுயேட்சையாக தேர்தலை எதிர்கொள்வோம், இந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு உதவு உதவிகளை மேற்கொள்ள முடியாது என்ற தகவலையும் வைத்திலிங்கம் மூலமாக ஏற்கனவே அமித்ஷா அவர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில்தான் மீண்டும் ஒரு முறை நேரடியாக ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து பேசினால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக மனம் மாறுகிறாரோ இல்லையோ, ஓபிஎஸ் அவர்கள் நிச்சயம் அமித்ஷா அவர்களுக்காக மனம் மாறுவார் என்ற தகவலின் அடிப்படையில்தான் தற்பொழுது டெல்லிக்கு அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு அழைப்பிதழை கொடுத்துள்ளார். டெல்லியில் ஓபிஎஸ் அவர்களுக்கு ராஜ மரியாதையுடன் உபசரிப்புகளும் வழங்கப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு ஏழு மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தென் மாவட்டங்களின் ஆதரவுகள் இல்லை என்றால் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலைமையும் ஏற்படும். தமிழக மக்கள் ஏற்கனவே திமுகவை வெறுத்துவிட்டார்கள். ஆனால் தென் மாவட்டங்களில் திமுகவிற்கு எதிராக அதிமுக வெற்றியடைய வேண்டும். அப்பொழுதுதான் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சியை கைப்பற்றும். இல்லை என்றால் மீண்டும் இரண்டாவது முறை திமுக ஆட்சியை கைப்பற்றுவதற்கான ஒரு சூழலையும்.